இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி ஏப்ரல் முப்பது அக்ஷய திருதியை. எந்த ராசிக்கெல்லாம் கோடீஸ்வர யோகம் இருக்குன்றத இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அக்ஷய திருதியை நன்னாள் ஏப்ரல் முப்பதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த பொன்னாளில் கோடீஸ்வர யோகம் ஏழு ராசிக்கு வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் ஏப்ரல் முப்பதாம் தேதி அக்ஷய திருதியை கொண்டாடப்படுது. திருதியின மூன்றாவது திதி திருதியை அப்படின்னு அர்த்தம், பிறைன்னு அர்த்தம். வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை சந்திரனும் சூரியனும் உச்சமாக இருக்கிறனால அக்ஷய திருதியைன்னு சொல்லப்படுது. அமாவாசைக்கு பின்னாடி வரும் வளர்பிறை திருதியை தான் அட்சய திருதியைன்னு சொல்கிறோம். அட்சயம் என்றால் தேயாது குறையாது வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்ஷய திருதியை தினத்தன்னைக்கு சனி ராகு சுக்கிரன் பனிரெண்டாம் வீட்டிலும் சூரியன் சந்திரன் உச்சமாகவும் செவ்வாய் நீச்சமாகவும் இருக்கும். அக்ஷய திருதியை நாளில் எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அல்லது முதலீடு செஞ்சாலும் அது செழித்து வளரும்ன்றது ஐதீகம். குபேர அக்ஷய திருதியை நாள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்தில் ரோஹிணி நட்சத்திரத்துடன் இணைஞ்சு வருது. இந்த தினத்தில் ஏழு ராசிக்காரங்களுக்கு தெய்வீகமான யோகங்கள் வரப்போகுது. கோடீஸ்வர யோகம் பெறும் அந்த ராசியை பற்றி இந்த பதிவில் பார்த்துடலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு கஜகேசரி யோகம் வரப்போகுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையான காலகட்டம். செல்வம், சொத்து மற்றும் முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் எதிர்பாராத முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெருகும். தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற விலை மதிப்பற்ற உலோகங்களில் முதலீடு செய்வதன் மூலமாக அபரிமிதமான லாபம் அடைவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கடகராசி அன்பர்கள் சித்தி யோகம் பெறுறீங்க. சர்வார்த்த சித்தி யோகம். இந்த யோகம் அற்புதமான பலன்களை உங்களுக்கு அள்ளி தரப்போகுது. பழைய கடன்கள் ஏதும் இது வரைக்கும் அடைக்காமல் வச்சுருந்தீங்கன்னா அதை அடைப்பீங்க. நீங்கள் மாணவர்களாக இருந்தால் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகுவாங்க, வெற்றியை பெறுவீங்க. வெற்றி தரக்கூடிய காலகட்டம். எதிர்பாராத சொத்துக்களின் மூலமாக லாபம் வரும். குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டாகும். அடுத்து சிம்மராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா லக்ஷ்மி நாராயண யோகம் உண்டாகுது. இந்த யோகத்தினால சுபமான பலன்களை பெறுவீங்க. செல்வம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலில் திடீர் பெரிய லாபங்கள் உண்டாகும். எதிர்பாராத கடன்கள், முதலீடுகள் உங்களை தேடி வரும்.
அரசு வேலையில் இருந்தீங்கன்னா பதவி உயர்வு, எதிர்பாராத சம்பள உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். துலாம் ராசி என்பர்களாக இருந்தீங்கன்னா மாளவிய ராஜயோகம் வருது. வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை பெறுவீங்க. காதல் உறவுகளை இனிமை உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும். நிதி திட்டங்களில் வெற்றி தான். கலைத்துறையில் புகழ் உண்டாகும். மரியாதை அதிகரிக்கும். முதலீடு பல மடங்குகளில் பெருகும். அடுத்து விருச்சிகராசி என்பவர்களாக இருந்தீங்கன்னா ஒரு குருச்சந்திர யோகம் இருக்குது. அது கஜகேசரி யோகம் விருச்சிகராசி என்பவர்களுக்கு உண்டாகுது. புதிய வருமானம், புதிய வருமானத்திற்கான வாய்ப்புகள், தொடர்புகள், தொழில்களும் உங்களை நோக்கி வருது. மனவலிமை அபரிமிதமாக இருக்கும். முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். நீதிமன்றம் தொடர்பான விஷயங்களில் வெற்றிகள் உண்டாகும். கூட்டு தொழிலில் லாபம் உண்டாகும். நல்ல தொழில் கூட்டாளி கிடைக்க வாய்ப்பு உண்டாகும். மகர ராசி என்பவர்கள் மாளவிய ராஜயோகத்தை பெறுறீங்க. வாழ்க்கையில் ஆடம்பரம், வசதிகள் அதிகரிக்கும். பணியிடத்தில் மரியாதை, பதவி உயர்வு கிடைக்கும். வாகன சொத்து வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. நிதி நிலைமை குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் உண்டாகும். மீண்டும் உங்கள் தொழிலில் தலையெடுத்து வெற்றி பெறுவீங்க. மீன ராசி என்பவர்களாக இருந்தால் சதுரகிரி யோகம் இருக்குது. அமோகமான பலன்கள் கிடைக்க போகுது. புதிய வேலை தொடங்க சிறந்த காலகட்டமாக இருக்கும். வெளியில் சிக்கியிருக்கும் பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு போகிற, வெளிநாட்டில் இருந்து பயனடைய வாய்ப்பு இருக்குது. மன அமைதி, ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும். எதிர்பாராத பணவரவு ஏற்படும். மீனராசி என்பர்கள், மகர ராசி என்பர்கள், விருச்சிக ராசி என்பர்கள், துலாம் ராசி என்பர்கள், கடகராசி என்பர்கள், மிதுன ராசி என்பர்கள், சிம்ம ராசி என்பர்கள், இந்த ஏழு ராசி அன்பர்களுக்கு இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் உங்களுக்கு பலவிதமான யோகங்களை கோடீஸ்வர யோகமாக பெற போறீங்கன்னு சொல்லி அந்த லிஸ்ட்டில் உங்கள் ராசியெல்லாம் இருக்குன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.